இன்றைக்கி Annalakshmi Kitchenல கொள்ளு பருப்பு வச்சு ஒரு கடையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி Annalakshmi Kitchenல கொள்ளு கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கொள்ளு பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 1 hour ஊற வச்சு நான் குக்கரில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வறுத்தும் கூட போடலாம், அதுவும் வாசமாக இருக்கும். நான் இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு கடையலுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இது உங்கள் ஆப்ஷன். நான் 3 பச்சை மிளகா போடுறேன். அப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, தக்காளி வந்து நல்லா புளிப்பாக இருந்ததுன்னா பெரிய தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் 2 தக்காளி போட்டுக்கலாம். நான் 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சீரகத்தூள். நான் அரிசி கலந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை கொஞ்சம் இதில் சேர்த்து நம்ம ஒரு 7 விசில் விட்டு எடுக்கலாம். பாருங்கள், நான் 7 விசில் விட்டு இந்த கொள்ளு பருப்பை வேக வச்சு எடுத்துட்டேன். தண்ணி அளவாக ஊற்றுறதுனால உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தண்ணியை ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மசியும். நீங்கள் பாருங்கள், இது மாதிரி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போடணும். முன்னாடி நம்ம இதை கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் மேஷரில் வச்சோ இல்லை மற்ற வச்சோ இதை கொஞ்சம் அப்படியே நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்ச ஒரு நேரத்தில் கொஞ்சம் மல்லி விதைகள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம ஆல்ரெடி அங்கே பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு 2 வரமிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அந்த கடையிலுக்கு மொத்தமாக உப்பு போட்டுடலாம். நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா வேகாது, அதனால தான் நம்ம உப்பு இப்போ போடுறோம். நீங்கள் அளவாக போட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சி விட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். சின்ன வெங்காயம் நல்லா வாசம் வந்துருக்கு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து அந்த கொள்ளோட சேர்த்துடலாம். நம்ம அந்த கொள்ளை கடையும் போது கொஞ்சம் பச்சை மல்லித்தழையும் போட்டு சேர்த்து ஒன்று மிக்சியில் கோர்ஸாக அரைச்சி எடுத்துடலாம், இல்லைன்னா மற்ற விட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்ச கொள்ளு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கொள்ளு கடையல், நல்லா weight loss recipe, நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கொள்ளு ரசம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொள்ளு ரசம் போட்டிருப்பேன். அது மாதிரி இது கொள்ளு கடையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.